அமைச்சர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டார். அதன்போது வைத்தியசாலையில் நிலவும் பிரச்சினைகளை கேட்டறிந்தார். வைத்தியர்கள், தாதியர்கள், வைத்தியசாலை ஊழியர்களுக்கு காணப்படும் பிரச்சினைகள் குறித்தும் அமைச்சர் கவனம் செலுத்தினார். 20 வருடங்களுக்கு முன்னர் தான் குறித்த வைத்தியசாலையில் கடமையாற்றியதாகவும் நினைவு கூர்ந்த அமைச்சர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை துரிதமாக ஆரம்பிக்க உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எதிர்பார்ப்பு நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு செய்யும் மக்களுக்கு சுகாதார வசதிகள் இலகுவாக கிடைக்கப்பெற வேண்டும் என்பதே என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதன் அடிப்படையிலேயே கடந்த வரவு செலவு திட்டத்தில் 650 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நளிந்த மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக 60 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். இந்நிலையில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜெயதிச மட்டக்களப்பு கிரான்குளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்யசாய் சஞ்சீவனி வைத்தியசாலைக்கு கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டிருந்தார். குறித்த வைத்தியசாலையினூடாக பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள், மருத்துவ சேவைகள், வைத்தியசாலையின் தற்போதைய நிலை தொடர்பில் கேட்டறிந்தார். மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் முரளீஸ்வரன் உள்ளிட்டோரும் அதன்போது இணைந்திருந்தனர்.